வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். எல்லோரும் நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கணும். ஆண்டவன் அருளால் எல்லோருக்கும் சர்வ கடாட்சம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவன்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கிறேன். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு மகாளய அமாவாசை. நாம் ஏறக்குறைய 14 நாட்கள் தர்ப்பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஃபைனல் என்ன, 21ஆம் தேதி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய மகாளய அமாவாசை அப்போ என்னென்ன பண்ணணும், என்னென்னலாம் செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கணும், யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கலாம், இதை பற்றின ஒரு தெளிவான ஒரு பதிவைத்தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம் நம்மளுடைய இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனலில். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். மகாளய அமாவாசை இது நம்ம ஏற்கனவே நம்ம முதல் பதிவு கொடுத்துருந்தோம். இந்த 14 மகாளய அமாவாசை ஆரம்பம் சொல்லிட்டு ஒன்று போட்டு நம்ம எல்லாமே என்னென்ன செய்யணும், இந்த 14 நாட்கள் எப்படி தர்ப்பணம் கொடுக்கணும், அதை பற்றின ஒரு விரிவான ஒரு வீடியோவும் நம்ம முதல்லயே ஆரம்பத்திலே போட்டிருந்தோம். ஏன் இந்த புரட்டாசியில் வர இந்த மகாளய அமாவாசை அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, நம்ம என்னன்னா இப்போ நம்மளோட இப்போ அப்பா அம்மா யாராவது இறந்துருந்தாங்கன்னா அவங்கள நம்ம நோட் பண்ணி வச்சிருப்போம். ஆனா அப்பா அம்மாவோட, அதான் நம்மளோட தாத்தா பாட்டி, தாத்தா பாட்டியோட கொள்ளு தாத்தா, இந்த மாதிரி நம்ம ஒரு மினிமம் குறைந்தபட்சம் 3 தலைமுறைகளுக்காவது நாம தர்ப்பணம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் நமக்கு எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. ஆனா நமக்கு நம்ம ஒரு தலைமுறை தான் நமக்கு தெரியுது, அதுக்கு அடுத்து 2 தலைமுறை தெரியறதில்ல. ஆனா அதனாலதான் முன்னோர்கள் இன்னொரு வழியும் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. இதை எப்படி நாம கொடுக்கலாம், ஒருவேளை நாம மறந்துட்டோம்னா. முதல்ல தர்ப்பணம் எப்பணுமா கொடுக்கலன்னா ஒவ்வொரு மாசம் அமாவாசையும், ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய அமாவாசையும் தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்ப பாத்தீங்கன்னா நமக்கு யாரெல்லாம் நம்ம குடும்பத்துல பிறந்து இறந்து வளர்ந்து அவங்க மறைந்திருந்தாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் தர்ப்பணம் கொடுக்கணும். நம்ம குடும்பத்துல சார்ந்தவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாம நமக்கு தெரிஞ்சவங்க, பழகுனவங்க, முன்ன ஒரு அறிமுகம் இருந்திருப்பாங்க, நமக்கு பெயர் மறந்து போயிரு, யாராக இருந்தாலும் நம்ம அமாவாசையில தர்ப்பணம் கொடுக்கலாம். அது தவறே கிடையாது. ஒண்ணு, உலக நன்மைக்காக கொடுக்கறது நல்லது தானே, அதனால அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இது இப்போ நம்ம ஒரு விரிவா பார்க்கணும்னா தமிழ் மாதம் கணக்கு டேட்டு என்னைக்குமே வராது, இங்கிலீஷ் டேட் வரவே வராது. ஒருத்தவங்க இறந்தாங்கன்னா தமிழ் மாச கணக்குல தான் எடுத்துக்கணும். அந்த தமிழ் மாசத்துல அடுத்து ரெண்டாவது என்ன பார்க்கணும்னா வளர்பிறையா தேய்பிறையா, அது என்ன திதி, இது மூணும் தெரியணும். இப்போ நம்ம ஏன் மகாலய பட்சத்துக்கு வருவோம்னா, இப்ப நமக்கு ஒரு தலைமுறைகள் தெரிஞ்சிருக்கும், அதுக்கு முந்தின தலைமுறை தெரிஞ்சிருக்காது. ஆனா யாராக இருந்தாலும் இந்த 14 திதிகள்ல மட்டும்தான் இறந்திருப்பாங்க. அதனாலதான் முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, ஒரு வருஷத்துல கொடுக்க மறந்துட்டோமா, அப்ப என்ன பண்ணலாம், புரட்டாசி மாசம் ஆரம்பிச்ச உடனே பாத்தீங்கன்னா மகாளய அமாவாசை. மகாலய அமாவாசைனா நம்மளுடைய முன்னோர்கள் 14 நாட்களும் நம்மளுடைய வந்து தங்கி நம்மளை பார்க்கறதுக்காக நம்மளுடைய வசிப்பார்கள். அது நமக்கு தெரியாது அரூபமாக. அப்படி வரும்போது அவர்கள் நம்ம நினைக்கிறார்களா, நம்மை பத்தி ஏதாவது கொஞ்சமாவது ஒரு நாள் நினைக்கிறாங்களா அப்படின்னு நினைச்சு அவங்க நம்ம அப்படி நினைச்சு நம்ம தர்ப்பணம் கொடுக்கும் போது அவங்க உள்ள மகிழ்வாங்க. அந்த மகிழ்ச்சி உங்க வாழ்க்கையில எப்படி ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் தெரியுமா? நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத முன்னேற்றம். இது எப்படி வரும்னா, ஒரு குடும்பத்துல நல்லதே நடக்க மாட்டேங்குது, ஒரு முன்னேற்றமே இல்லை, ஜானேர்னா முழம் சறுக்குது, இப்படி போனா அப்படி நடக்குது, எதுலையுமே எங்களுக்கு ஒரு முன்னேற்றமே இல்லை, வாழ்க்கையில ஒரே வறுமை, துயர், ஒரு நல்லது ஒரு கல்யாணம் நடக்க மாட்டேங்குது, இல்லை ஒரு துர்மரணமா நடக்குது. இதெல்லாம் நீங்க ஒரு போய் இவர்கிட்ட கேட்டீங்கன்னா, ஒரு ஜோஷிகிட்ட முதல் சொல்றது உங்க குடும்பத்துல பித்ருதோஷம் இருக்கான்னு தான் பார்ப்பாங்க. அதை பார்த்துட்டு இவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு, நீங்க முதல்ல தர்ப்பணம் கொடுக்க ஆரம்பிங்கன்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கு அப்படி ஒவ்வொரு மாசமும் நம்ம நடக்கும்போது மறந்ததை தான் முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, இந்த மகாலய அமாவாசைய 14 நாட்கள் மகாலயனா நம்மளோட முன்னோர்கள் கூட்டு கூட்டமாக பித்ருலோகத்திலேருந்து வருவாங்க. வந்து நம்மளோட தங்கி நம்ம கொடுக்கறத அவங்க ஏத்துக்கிட்டு மன மகிழ்ச்சியோட நமக்கு வந்து அருளாசி புரிவாங்க. அந்த அருளாசி எப்படி தெரியுமா இருக்கும்? இப்ப சொன்னமே, துர்மரணம், முன்னேற்றமே இல்லை, கொடுமை, அதாவது துன்பம், கடன், வறுமை, சொல்லவே முடியாத கழுத்த அளவுக்கு இருக்க பிரச்சனைகள், நம்மளால வெளியில வாய் விட்டுக்குள்ள சொல்ல முடியாத பிரச்சனைகள், எப்படிடா நம்ம சமாளிக்க போறோம் அப்படியெல்லாம் கூட இருக்கிற பிரச்சனைக்கு உங்களுக்கு ஒரு விடிவு காலம் ஏற்படுத்தும். உங்கள் சந்ததியினர்கள் உங்களுடைய வாழையடி வாழையாக அந்த வம்சம் நல்லா தழைத்து ஓங்கும். இதுதான் வந்து முன்னோர்களுக்கு நாம திதிகள் கொடுப்பதுக்குண்டான பலன் ஒண்ணு. ரெண்டாவது, இது நாம அப்படி மறந்ததுனால என்ன ஆச்சுன்னா, முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, 14 நாட்கள் வகுத்து யாராக இருந்தாலும் இந்த 14 நாட்கள்ல தான் இறந்திருப்பாங்க. அதாவது பிரதமையில ஆரம்பிச்சு அமாவாசையில வந்து முடியும். அந்த 14 நாட்களும் நாம தர்ப்பணம் கொடுக்கணும். என்ன ஒரு 5 நிமிஷம் ஆகுமா? நம்ம முன்னோர்கள் நினைச்சு எப்படி தர்ப்பணம் கொடுக்கணும்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், எல்லாமே இதோட இணைக்கிறேன், உங்களுக்கு தெரியும். அன்னைக்கு முக்கியமா அவங்கள நினைச்சு. ஆனா 2 விஷயத்த நினைக்கணும் கொடுக்கும்போது. புண்ணிய கஷேத்திரமான காசி, கயா, ராமேஸ்வரம், அதுக்கப்புறம் உங்க லோக்கல்ல பழங்காலத்து கோயில்ல கொடுக்குறாங்கன்னா கொடுக்கலாம். இப்ப எங்களில் பாத்தீங்கன்னா இந்த ஒரு கோவில் இருக்கு, திருப்புக்குழி. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா சென்னைலேருந்து காவேரி பக்கம் போற வழியில நடுவுல திருப்புக்குழின்னு ஒரு கோவில் வரும். அதுல பாத்தீங்கன்னா விஜயராகவ பெருமாள் கோவில்ல இந்த தர்ப்பணம் கொடுப்பாங்க. அங்க கொடுக்கறவங்களுக்கு ரெட்டிப்பு பலன் கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த வரலாறு கல்வெட்டுலேயே போட்டிருக்கு. ஏன்னா அந்த பெருமாள் அங்கேயே தர்ப்பணம் கொடுத்ததா ஒரு கணக்கு இருக்கு. அதனால வந்து அந்த கோவில்ல கொடுக்கறவங்களுக்கு ரெட்டிப்பு பலன் கிடைக்கும்ன்றது ஒண்ணு. இன்னொன்னு திருவள்ளூர்ல பாத்தீங்கன்னா வீரராகவ பெருமாள், அங்கேயும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாசமும் அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுக்கறத அவ்வளோ வெகு விமர்சையா பண்ணுவாங்க. ஸோ நமக்கு வசதி இருக்குன்னா வீட்டுல ஆட்களை, அதாவது அந்தணர்களை கூட்டிட்டு வந்து யாகம் வளர்த்து கொடுக்கலாம். இல்லையா கோவில்ல போயிட்டு நாம அங்க 10 பேர் 5 பேர் உக்காந்து பண்ணுவாங்க, அதுலயும் கொடுக்கலாம். எங்களுக்கு அதுக்கும் வழி இல்லைங்க, ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்னு நினைக்கிறவங்க ஒன்றும் இல்லை, 10 ரூபாய்க்கு எள்ளு பேக்கெட் வாங்குங்க. எப்படி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஆட்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் நடுவுல தான் நீங்க அந்த எள்ளும் தண்ணி இறைக்கணும். அதை நினைக்கும் போது வேண்டிக்கணும், எங்க குடும்பத்துல இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, எங்க முன்னோர்களை எங்களை காக்கணும், எங்க வம்சம் வாழையடி வாழையா தழைத்து வளரணும்னு சொல்லிட்டு காசி கயா ராமேஸ்வரம் நினைச்சுக்கிட்டு யாரெல்லாம் பெயர் தெரியுமோ அவங்களுக்கெல்லாம் முதல்ல கொடுத்துருங்க. அப்புறம் பெயர் தெரியாத எங்க வம்சத்துல பிறந்து இறந்து வளர்ந்தவங்களுக்கு, முன்னோர்களுக்கு, எங்க தாத்தா பாட்டி அவங்களோட அப்பா அம்மா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் ஒரு தர்ப்பணம் கொடுங்க. அப்புறம் பழகுனவங்க, தெரிஞ்சவங்க, நம்ம எப்பயாவது பழகிருப்போம், அவங்க பேர் தெரியாம இருக்கலாம், அவங்க இறந்துருக்கலாம், அதுவும் நமக்கு தெரியாம தான், அவங்களுக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் இந்த உலகத்துல பிறந்து வளர்ந்த அனைத்து ஜீவராசிகளும் ஒன்றா அறிவுல இருந்து 6 அறிவு, இதுதானே நம்ம பிரிப்பு. அந்த 6 அறிவு, 1ல இருந்து 6 அறிவு உள்ள உயிரினங்களுக்கு நீங்க செரிஞ்சு செஞ்சிருந்தாலோ இல்லை போகும்போது மெரிச்சு அது செத்து போயிருக்கலாம், அதோட சாபம் கூட இருக்கலாம். அந்த மாதிரி அவங்களுக்கும் சேர்த்து நீங்க அந்த நன்னாள்ல கொடுக்கலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த 14 நாளும் இப்படி சொல்லி கொடுக்கறது நல்லது, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒண்ணு முக்கியமா இந்த 14 நாள் தவறுனவங்க கூட அந்த 21ஆம் தேதி மகாளய அமாவாசை வருது இல்ல, அன்னைக்கு தவறாம கொடுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்படி தர்ப்பணம் கொடுத்துட்டு யமதர்ம ராஜாவை மனசுல நினைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஆதித்த பகவான், ஏன்னா எதுவுமே ஆதித்த பகவான் தான் காரணம். அவனால சூரியன் உதித்ததுக்கு அப்புறம் தான் கொடுக்கணும். சில பேர் பிரம்ம முகூர்த்தத்துல கொடுக்கணும்னாங்க, அதெல்லாம் கணக்கு கிடையாது. சூரியனை சாட்சியா வச்சுதான் நம்ம முன்னோர்கள் எல்லாமே செஞ்சிருக்காங்க. முக்கியமா சூரியனை உதிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க வந்து தர்ப்பணம் கொடுக்கணும். ஸோ இந்த 4 வழிகளை நீங்க எப்படி வேணாலும் கொடுக்கலாம். இதுதான் ஒண்ணு முறை. சரி, எப்ப வருது என்னன்றது பார்ப்போம். அதோடு சேர்ந்து நீங்க முக்கியமா இன்னொன்று கொடுங்க. நான் ஒவ்வொரு வருஷமும் மகாலய அமாவாசைக்கோ இல்லை அமாவாசைக்கோ நான் வீட்டில் இருக்கும்போது பசுமாட்டுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. பசுமாட்டுக்கு தர்ப்பணம் எப்படி கொடுக்கணும்னா, பசுமாட்டுக்கு தேவையான அந்த அகத்திக்கீரை வாங்கிக்கிங்க, பச்சரிசி, அதுக்கப்புறம் அதுல வெல்லம், அதுல கருப்பு எள்ளு, அதோடு சேர்த்து கருப்பு உளுந்து, இந்த பொருள் எல்லாம் கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு பூஜை பண்ற மாதிரி வெத்தலை, பாக்கு, பழம், பூ எல்லாம் வச்சு சாமிக்கு அந்த மாடு, நம்ம பசு மாடு வந்த உடனே அதுக்கு இது பண்ணி காமிச்சிட்டு ஆரத்தி மாதிரி காமிச்சு வேண்டிக்கலாம். இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமையும் செய்யலாம். மகாலய அமாவாசைக்கு அப்படி செஞ்சீங்கன்னா அவ்வளவு நல்லது. அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க, ஓகேங்களா? இந்த எல்லா 5 பொருளும் சேர்த்து வச்சு பசுமாட்டுக்கு உங்க கையால கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது என்ன தெரியுமா வேண்டணும்? அந்த பசுமாட்டுல எல்லாருக்கும் தெரியும் 33 கோடி தேவர்கள் வசிக்கிறாங்க. மகாலட்சுமி முன்னாடி, இந்த இது பின்னாடி வந்து மகாலட்சுமி இருக்கிறாங்க. அப்புறம் தேவர்கள், ரிஷிகள், சித்தர்கள் எல்லாருமே வசிக்கிறாங்க. அவங்கள்ட்ட என்ன சொல்லணும்? 33 கோடி தேவர்களுக்கும் மும்மூர்த்திகளுக்கும் வேண்டுவது என்னவென்றால், எங்க குடும்பத்துல நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கை, எங்களுக்கு ஒரு கடன் இல்லாத ஒரு துன்பம் இல்லாத ஒரு வாழ்க்கை நீங்கள் எங்களுக்கு அருளணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு பசுமாட்டுக்கு நீங்க தர்ப்பணம் கொடுக்கணும். ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஒவ்வொரு அமாவாசைக்கும் முடிஞ்சா செய்யலாம். அப்படி முடியாதவங்க இந்த மகாலய அமாவாசைக்காக கொடுங்க. அதே மாதிரி அகத்திக்கீரை நிறைய வாங்கி நீங்க எங்க மாடு பார்த்தாலும் கொடுக்கலாம், தப்பே கிடையாது. அதை தாண்டி 2 பேருக்காவது அன்னதானம் செய்யுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இருக்கிறதுலே அதுதான் ரொம்ப முக்கியம். எப்பயாவது காலையிலயோ இல்லை மதியமோ நைட்டோ யாருக்காவது அன்னதானம் செய்யுங்க. இதுதான் நம்ம செய்யறது. அப்புறம் நேரம் படையல் அதெல்லாம் பார்ப்போம். படையல் என்ன? அந்த நம்ம யாருக்கு கும்பிடுறோமோ அவங்களுக்கு ஒரு விளக்கு. அந்த 14 நாளும் விளக்கு ஏத்திட்டு வருவீங்க இல்லையா? அந்த 15வது நாளும் அதே விளக்கு ஏத்துங்க. ஏத்திட்டு அவங்களுக்கு பிடிச்ச பொருள் உங்களுக்கு தெரியும். நம்ம கூட வாழ்ந்த காலத்துல அவங்க எதை விரும்பி சாப்பிட்டுப்பாங்க அது எல்லாமே, அதாவது காய்கறிகள், முக்கியமான காய்கறி இல்லாம அவங்களுக்கு பிடிச்ச இனிப்பு வகைகள் பிடிச்சிருக்கலாம், இல்லை அவங்களுக்கு பாயசம் பிடிச்சிருக்கலாம், ஏதாவது ஒன்று பிடிச்சிருக்கும் கண்டிப்பா. அவங்களுக்கு அது பிடிச்ச பொருளை வச்சுட்டு 2-3 காய்கறிகள் போட்டு, முக்கியமா வாழைக்காய், அகத்திக்கீரெல்லாம் கூட செய்வாங்க, அதெல்லாம் போட்டு செஞ்சு படையல் போட்டு நீங்க சாமி கிட்ட வேண்டிக்கலாம். உங்களுக்கு முன்னோர்கள் படம் இருந்தா முன்னோர்கள் படத்துக்கு கீழேயே போடலாம். முன்னோர்கள் படம் எக்காரணம் கூட பூஜை ரூம்ல வைக்காதீங்க. அவங்க என்ன இருந்தாலும் மனிதர்கள் தான். கடவுள் பூஜை ரூமோடு சேர்த்து வைக்கவே வைக்காதீங்க. தனியா ஹாலில் கூட வச்சு அங்க ஒரு இலை போட்டு படைக்கலாம், தப்பு இல்லை. அப்படி இல்லை இலையெல்லாம் போடலங்க, நாங்கள் சாமிக்கு தான் போடுவோம் எங்களுக்கு பழக்கம்னா சாமிக்கு போடுங்க. முன்னோர்கள் படத்துக்கு கீழே ஒரு விளக்கு ஏத்திட்டு அங்க வெறும் வடை, பாயாசம், அவங்களுக்கு பிடிச்சது தண்ணி, ஸ்வீட்டு அதை போட்டு அவங்களுக்கு நீங்க அங்க கூட அப்படியே கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு நீங்க பூஜை பண்ணலாம். முதல்ல முன்னோர்கள் காமிச்சிட்டு அப்புறம் தான் பூஜை பண்ணணும். இதுதான் முறை. ஸோ இப்போ படையல் போட்டது பார்த்தாச்சு. இப்போ யாரு கொடுக்கணும் யாரு கொடுக்கக்கூடாது? அதாவது இப்போ ஆண்களுக்கு வருவோம். ஆண்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா தவறிட்டாலோ இல்லை அப்பா தவறிட்டாலோ யாராவது ஒருத்தர் தவறு இருந்தாலும் கண்டிப்பாக கொடுக்கணும். நல்லா இருக்கிறவங்கள கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. அவங்க தாத்தா பாட்டிக்கெல்லாம் உங்களோட அப்பா அம்மா பார்த்துப்பாங்க, ஓகேங்களா? யாராவது ஒருத்தர் இல்லைனாலும் கொடுக்கலாம். அதே மாதிரி இப்போ மருமகனாக இருக்காங்க, மாமனார் மாமியார் இருக்க இதாயிட்டாங்கன்னா மருமகன் கொடுக்கலாம், தவறே கிடையாது. ஓகேங்களா? யாருக்குமே கொடுக்கலாம். ஆண்கள் கொடுக்கறதுல எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஒரே ஒரு கண்டிஷன், கொடுக்குறவங்களுக்கு அப்பா அம்மா உயிரோடு இருக்கிற போது அவங்க எதுவுமே கொடுக்கக்கூடாது. அவங்கள ஒருத்த தவறிட்டாலும் அவங்க யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், தப்பில்லை. ஒன்று. இதே பெண்களுக்கு வரும்போது என்னன்னா, கண்டிப்பாக சுமங்கலி பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. அதுக்கு பதில் அவங்க எல்லாருக்கும் ஒரு வேண்டுதல் இருக்கும், எங்க அப்பா அம்மாவுக்கு நாங்கள் ஒரே பொண்ணு தாங்க, இல்லை ரெண்டு பொண்ணு தான், எங்களுக்கு பையனே இல்லை, யாரு கொடுக்கலான்னா அவர்களோட கணவன்மார்களோட அப்பா அம்மா தவறி இருக்கும் பட்சத்துல அவங்க கொடுக்கும்போது அவங்க சேர்த்து கொடுக்கலாம். பெண்கள் என்ன பண்ணணும்னா அவங்கள நினைச்சு பாயாசம் பண்ணலாம். அவங்க அதாவது படையெல்லாம் போடலாம், கும்பலாம், விரதம் இருக்கக்கூடாது. சுமங்கலி பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது. ஆனால் படைசல் போட்டு கும்பலாம். அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு தோணா அன்னதானம் பண்ணலாம். ஒரு காக்காக்கு ஒரு சாதம் வைக்கலாம், இல்லை நாய்க்கு ஏதாவது பொருள், அந்த மாதிரி ஏதாவது ஒரு உயிரங்களுக்கு அவங்களுக்கு அன்னதானம் பண்ணலாம். அவங்கள நினைச்சு அவங்க வந்து அந்த ரூபத்துல வந்து அவங்களுக்கு அருள் பாலிப்பாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பெண்கள் எப்போ கொடுக்கலான்னா, கணவன்மார்கள் தவறின பெண்கள் கணவருக்காகவும் கொடுக்கலாம், மற்றவர்களுக்காகவும் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. இதுதான் முக்கியம். ஸோ யார் கொடுக்கலாம், யார் கொடுக்கக்கூடாது, என்ன என்னைக்கு எல்லாமே வருது. இப்போ நாம எப்போ வருதுன்றதை பார்த்துருவோம். 21ஆம் தேதி முழுவதுமே நமக்கு நிறைஞ்ச அமாவாசையாக தான் இருக்கு. அதனால் ரொம்ப நல்லது. எப்போ படையலிடணும் என்ன அது எல்லாமே இப்போ ஒவ்வொன்றா நாம பார்த்துடலாம்.
மகாலய அமாவாசைன்றது வந்து நம்ம ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம வீடியோவில் எப்படி கொடுக்கலாம், எல்லாம் கொடுக்கலாம், யார் கொடுக்கணும், கொடுக்கக்கூடாது. நம்ம முன்னோர்கள்லாம் வந்து நதி நீர்களில், அதாவது புண்ணிய நதி நீர்களில் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா புண்ணிய கஷேத்திரங்களில் கொடுக்கலாம். இப்படி தான் வந்து நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்கணும். நம்ம இது ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் எல்லா இடத்துலையும். ஆட்காட்டி விரலும் கட்டு விரலுக்கும் நடுவில் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ தான் அவங்களுக்கு வந்து போய் சேரும், முன்னோர்களுக்கு அது போய் சேரும். இதே வந்து நீர்நிலைகள் பக்கத்தில் இருக்கும், ஆற்று பக்கத்தில் இருக்கோம்னா ரொம்ப நல்லது. கோவிலில் போய் கொடுக்கலான்னு நான் சொல்லியிருந்தேன். கோவில்லையும் நம்ம கொடுக்கலாம், ரொம்ப நல்லது தான். ஆனால் தர்ப்பணம் கொடுக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வருஷத்தில் இது வரைக்கும் கொடுக்காதவங்க, திதி பார்த்து கொடுக்காதவங்கெல்லாம் இந்த நாளை பயன்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஒரு வருடம் நாம் தர்ப்பணம் கொடுத்த பலனை கொடுக்கும். அதாவது மறந்துட்டவங்களுக்கு சொன்னோம் இல்லையா, 15 நாள் அந்த ஒரு விளக்கு, அகல் விளக்கு, அது அவங்களுக்கு முன்னோர்களுக்கும் ஒரு தீபம் ஏற்றுங்க, அது எப்பவுமே நல்லது. முன்னோர்களுக்கு எப்பவுமே செய்ய வேண்டியது அது. இப்போ அமாவாசை 21/9 தர்ப்பணம் வந்து பார்த்தீங்கன்னா காலை 6 மணில சூரிய உதயத்துலேருந்து நம்ம கணக்கு 6 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் கொடுக்கலாம். படையல் போடும் நேரம்னு வரும்போது 11லேருந்து 11:45 அது வரைக்கும் நாம் அது கொடுக்கலாம், படையல் போடுறது 21ஆம் தேதி. அதை தவிர்த்து நாம் பார்க்குறது வந்து மதியம் 1:35லேருந்து 2 மணி வரைக்கும். ஏன்னா சண்டே வருது இல்லைங்களா, 12, 1:30 அது முடிஞ்ச உடனே போடலாம். அதோட 4:30 6. ஸோ அதனால் இந்த டைம் ராகுகால யமகண்டம் தவிர்த்து நம்ம படையல் போடணும். இதுதான் வந்து அதோட கணக்கு. சொன்ன இல்லையா, 2 வழிமுறைகள் கம்பல்சரி அன்னதானம் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப நல்லது. மனிதர்களுக்கு பண்ணலாம், விலங்குகளுக்கு பண்ணலாம், ஒரு காகத்துக்கு பண்ணலாம், ஒரு நாய்களுக்கு பண்ணலாம். எது உங்களுக்கு சாத்தியப்படுதோ உங்கள் இடத்துல. இதுக்காக தேடி இது பண்ணுங்க அப்படி இல்லை, உங்களால் எந்த ஒரு ஜீவராசி கூட நீங்கள் அன்னதானம் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இது வரைக்கும் பண்ணாதவங்க கூட இந்த நாளில் பண்ணும்போது அது அவங்களோட நம்ம முன்னோர்களுக்கு போய் சேரும். அவங்களோட மகிழ்ச்சி நம்ம குடும்பத்தை ஆசீர்வதிக்கும். நான் சொன்னேன் இல்லையா, மாட்டுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது 2 வழிமுறைகள் நான் போட்டிருந்தேன் தம்ப்நெயில்ல. அதாவது 2 வழிமுறைகள் இது என்னன்னா, அந்த அகத்திக்கீரை, அதோட மாட்டுக்கு வந்து வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பூ, அதோட சேர்த்து பச்சரிசி வெல்லம் கலக்கணும். அதோட கருப்பெள்ளு, கருப்பு உளுந்து, இது எல்லாத்தையும் வச்சு சாமிக்கு வேண்டிக்கிட்டு நாம் வந்து சாமி கொடுக்க இது பசுமாட்டுக்கு கொடுக்கும்போது அவ்வளோ ஒரு பெரிய பலன் நமக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா பசுமாட்டில் 33 கோடி தேவர்கள் வந்து சித்தர்களும் கடவுள்களும் எல்லாருமே வாழுறாங்க. அதனால தான் அன்னைக்கு பெரியவங்க நமக்கு அந்த கொடுத்துருக்காங்க. நான் எப்பவுமே அந்த மகாலய அமாவாசை அப்போ மாட்டுக்கு தர்ப்பணம் கொடுப்பேன். கொஞ்சம் ரொம்பவும் நல்லது. முதியோர்களுக்கு ஏதாவது ஆசிரமமாக இருந்தால் நீங்கள் அங்கே கூட போயிட்டு அன்னதானத்தையும் ஏற்பாடு பண்ணலாம். முக்கியம், அன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு ஒரு விளக்கு ஏற்றுங்க. எங்கே இல்லைங்க எதுவும் பக்கத்துலன்னா வீட்லேயே கோவில் நினச்சி வீட்லேயே கூட ஏற்றலாம். 6 மணிக்கு மேலே ஒரு தீபம் போடுங்க, ரொம்ப நல்லது. வீட்டில் நம்ம 15 நாள் ஏற்றணும் இல்லையா, அமாவாசை முடித்து சாமி கும்பிட்டு மதியம் படையல் போட்டதுக்கப்புறம் சாயங்காலம் கோவிலுக்கு போயிட்டு ஒரு விளக்கு ஏற்றுங்க. என்னங்க மகாளய அமாவாசை பற்றி இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முன்னோர்களோட ஆசையை ரொம்ப எளிமையாக பெறதுக்கு இதை விட்ட ஒரு வழியே கிடையாது. இது வரைக்கும் மறந்தவங்க கூட இந்த நாளை தயவு செஞ்சு கடைப்பிடிங்க, ரொம்ப நல்லது. அனைத்து கற்புடையல் திறன் எல்லாமே போகும். அதாவது தரித்திரம் நீங்கி குடும்ப முன்னேற்றம் அடையும். அதற்கு காரணமான